எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் எள் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வார வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க எள் ஏலம் நடக்குங்க. இங்கே பல்வேறு மாவட்டங்கள் இருந்துங்க விவசாயிகள் வந்து எள்ளை வந்து விற்பனை செய்கிற கொண்டுருவாங்க. எள் ஏலம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருங்க. விவசாயிகள் வந்து காலையில் ஆறரை மணிலேருந்து எள்ளை கொண்டு கொண்டு வந்து அடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி எவ்வளோ எள் வந்துச்சு, எத்தனை ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுன்னு இப்போ விலை நில விலை நிலவரத்தை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான விவசாய விளைபொருட்கள் விலையை வந்து நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கலாமுங்க. வாங்க இன்றைக்கான விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இன்றைக்கி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க மொத்தம் இரநூத்தி ஐம்பது மூட்டைகள் விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் கருப்பு எள் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி பதிமூணு ரூபா ஒம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா பத்து காசு வரைக்கும். சிகப்பு எள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டு ரூபா ஐம்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருபது காசு வரைக்கும். வெள்ளையல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஏழு ரூபா ஐம்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி பத்தொம்போது ரூபா ஐம்பத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே இந்த மண்டியில் நடக்கிற விலைங்க. வெளியில் நடக்கிற விலைக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. மண்டிக்கு வந்தால் மட்டும்தான் அந்த விலைக்கு வாங்க முடியும் அல்லது விற்க முடியுங்க. வெளியில் பல் விலை குறைவாகவும் இருக்கலாம், அதிகமாக இருக்கலாங்க. இந்த தகவலை மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. இங்கே விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செய்கிற எந்த ஒரு எள்ளுக்கும் கமிஷன் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.